அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் புதன்கிழமை ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடிப்பூர திருநாள். இரண்டு பெண் தெய்வங்கள், பெண் சக்திகள் நாளைய தினம் அவதரிச்சிருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய உமாதேவி, சக்தியின் அம்சமாக திகழக்கூடிய உமாதேவியும், ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், ரங்கனையே தன்னுடைய மணாளனாக நினைத்து அவருடைய வாழ்ந்த ஆண்டாள் அவதரித்த தினமாக நாளைய தினம் இருக்கின்றது. இத்தகைய நாளில் பெண்கள் அவசியம் தங்களுடைய பூஜை அறையில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாட்டை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏற்கனவே நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் இதை மாதிரி திருமணமாகாத பெண்கள், குழந்தை வரம் வேண்டுவோர், கணவனை பிரிந்த பெண்கள், திருமணமாகாத ஆண்களுக்கும் அதே வழிமுறையை செய்யலாம். நேற்று பதிவை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிறப்பு வழிபாடு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு எல்லாருக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு மனையில் அமர வச்சு நலங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் அந்த கமெண்ட் செக்ஷனில் எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கட்டத்தில் வெறும் ஜாயிண்ட் ஃபேமிலியே கிடையாது, எல்லாமே வெறும் நியூக்ளியர் ஃபேமிலி, ஒருத்தவங்க ஒருத்தவங்க, அதில் முக்கால்வாசி ஒருத்தவங்க மட்டும் தான் வீட்டில் இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வேலைக்கு போயிருப்பாங்க. அதை மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாரை நாங்கள் கூப்பிட்டு எனக்கு வளையல் போட்டு நிலங்கெல்லாம் வைக்க சொல்கிறது அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. அதுவும் நியாயமான ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் போயிட்டு நம்ம கூப்பிட்டு எனக்கு இதை மாதிரி நிலங்கு வைங்க, சாமிக்கு நிலங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கும் நிலங்கு வைங்கன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது இந்த காலகட்டத்தில். இப்போ கிராமப்புறமாக இருந்தால் பரவாயில்ல, பக்கத்தில் பக்கத்து தெருவில் யாராவது சொந்தக்காரங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி குழந்தை பேர் இல்லாதவர்கள், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல மனதோட செய்வாங்க. ஆனால் நகர்ப்புறங்களில் நம்ம யாரையுமே நம்பி கூப்பிட முடியாது, யாரும் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, எனக்கு வேலை இருக்குதுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ வந்து அதை மாதிரி யாருமே எனக்கு இல்லைங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு வந்து திருமணம் ஆகலை, குழந்தை பேர் எனக்கு இன்னும் கிடைக்கல, எனக்கு வந்து அம்மாவும் கிடையாது, கூட பிறந்த ஒரு தம்பி தான் இருக்கிறான், எனக்கு யாரு நான் வச்சு பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பெண்கள் கேட்குறாங்க. அவங்கெல்லாம் நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிமுறை, அதாவது பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, நாளைக்கு அம்மனோட, அதாவது பெண் சக்தியோட பிறந்த நாள். சாதாரணமாக ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள்னால் நம்ம எவ்வளோ அவங்கள வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்வோம் இல்லையா? இது வந்து இந்த உலக மக்களை எல்லாம் கட்டி காக்கக்கூடிய உமாதேவி, அதாவது பார்வதி தேவி அவதரித்த திருநாள். அதனால் அவங்களுக்கு நம்ம வளைகாப்பு வைபவம் நாளைக்கு செய்ய போகிறோம்.
ஒன்றும் நீங்கள் பெருசாக செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல இந்த சிறிய எளிய பூஜை செய்ய போறீங்களோ அந்த இடத்த நீங்கள் காலையில், நாளைக்கு புதன்கிழமை தான், அதெல்லாம் நீங்கள் காலையில் கூட அந்த இடத்த தண்ணியால் துணியால் வச்சு சுத்தம் பண்ணிட்டு அழகாக ஒரு மனை போட்டு அதில் வந்து அந்த படத்தை வைங்க. கீழே தனியாக எடுத்து வச்சிடுங்க. வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு பூக்களாலெல்லாம் அலங்காரம் பண்ணணும் நம்ம. ஸோ அதற்கு முன்பு இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் அவசியம் வைங்க. அதற்கு முதல்ல இந்த ஐந்து பொருட்கள் நீங்கள் வந்து இன்னைக்கே கூட வாங்கி வச்சுக்கலாம். சில நாட்களில் அன்னைக்கு தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த பொருட்கள் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னைக்கே வாங்கி வச்சுக்கலாம். இந்த ஐந்து பொருட்கள், குங்குமம் அப்படிங்கிறது வேணும். அதுக்கப்புறம் நல்ல சந்தனம், சந்தன பொடியில் பன்னீரை கலந்திங்கன்னா வாசனை அப்படியே பிச்சு உதறும். ஸோ அந்த சந்தனம் மணக்க மணக்க சந்தனம் வேணும். இல்லைங்க எனக்கு பொடி கிடைக்கல அப்படிங்கிறவங்க அந்த சந்தன வில்லை மாத்திரை மாதிரி இருக்குது இல்லை, ரவுண்டாக இருக்கும், ஜெலுசில் மாத்திரை மாதிரி இருக்கும், அந்த மாத்திரையில் பன்னீர் கலந்துக்கோங்க. அடுத்தது அட்சதை, நல்ல சுத்தமான பச்சரிசியில் நெய் விட்டு உதிரி பூக்கள் போட்டு அட்சதை. அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல், புத்தம் புதிதாக வாங்கின கண்ணாடி வளையல் வாங்கிக்கோங்க. ஒரு டசன் இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் நல்ல வாசனையான பூ. இதை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம் நீங்கள். அல்லது மதியம் ஒன்று இருபதுலேருந்து மூன்று மணி வரை செய்யலாம். அல்லது ஈவினிங்கு ஆறு மணிக்கு மேலே எட்டரை மணிக்கு உள்ளார. மூன்று நேரம் இருக்குது, காலை, மதியம், மாலை நேரம். ஸோ இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது உங்களுக்கு சௌரியமான நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. இல்லைங்க நான் வேலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் சந்தோஷம், அப்போ கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். எட்டரை மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. ஸோ இரவு எட்டரை மணிக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சாலே போதும். இந்த இந்த பூவை அலங்காரம் பண்ணுங்க. இப்போ ஒரு ஒரு பொண்ணுக்கு நிலங்கு வைக்க போகிறோம், ஒரு பொண்ணுக்கு வளைகாப்பு, நீங்கள் வந்து அவங்களுக்கு அலங்காரம் பண்ண போறீங்கன்னா எப்படியெல்லாம் அலங்கரிப்பீங்க? ஜடை போடுவீங்க, பூ வைப்பீங்க, பொட்டு அழகாக வைப்பீங்க, வளையல்லாம் போடுவீங்க, ஹாரம்லாம் போடுவீங்க. அதே மாதிரி என்னென்னலாம் உங்களால் மேக்சிமம் அலங்காரம் செய்ய முடியுமோ அந்த அம்பாளுக்கு நீங்கள் அலங்காரம் செய்யுங்க. இந்த மாலை போடுங்க, வளையல் மாலை போடுங்க, கொம்பு மஞ்சள்ல மாலை கட்ட முடியுமா அதையும் போடுங்க. உங்கள் வீட்டு சாமியோட அந்த அம்பாளோட படம் என்ன சைஸில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு வளையலோ ஏழு வளையலோ மஞ்சள் நூலில் கட்டி அழகாக அலங்காரம் பண்ணுங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அம்பாள் படத்துக்கு முன்பு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேற ஏதாவது காஞ்ச திராட்சை, கற்கண்டு ஏதாவது இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. ஏன்னா அம்பாளோட வளைகாப்பு நாளைக்கு, சாதாரண பெண்ணுக்கு வளைகாப்புனாலே நம்ம அஞ்சு வித சாதம் கலந்து என்னென்னலாம் ஸ்வீட்டு காரம்லாம் இருக்குதோ அந்த பெண்ணுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம வைப்போம். ஸோ உங்களால் முடிஞ்சது என்ன உங்களால் முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் போடுங்க.
நாலு பேரிச்சம்பழம், நாலு காஞ்ச திராட்சை, நாலு கல்கண்டு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு ஏதாவது இருந்தால் அதை எடுத்து வைங்க. ஏன்னா இப்போ எல்லாம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் தரத்துக்கு எல்லாமே நட்ஸு வீட்டில் இருக்கும், அதை எடுத்து வைங்க. இந்த வளையலை பிரித்து அம்பாள் கிட்ட வச்சிடுங்க. வச்சுட்டு இந்த ம சந்தனத்தை எடுத்து அம்பாளோட கன்னம் நல்ல சந்தனம் குளிர்ஞ்சு குளிர்ந்து போயிடுவாங்க. உள் அப்படியே எனக்கு ஐஸ் வச்ச மாதிரி இருக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த சந்தனம் வந்து அவ்வளவு குளிர்ந்த தன்மையை உடையது. அம்பாள் வந்து உள்ளம் பூரித்து போவாங்க. இந்த சந்தனத்தை எடுத்து அந்த ஃபோட்டோவில் சின்ன முகமாக தான் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சந்தனம் வைங்க. அம்பாள் கைகளுக்கு பாதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல சந்தனம் வைங்க. பொட்டு அதை மாதிரி ரெண்டு கன்னத்துலேயும் பொட்டு, நெத்தியில பொட்டு, ரெண்டு கைகள்லையும் பொட்டு, ரெண்டு கால்களில் பாதங்களில் பொட்டு வைங்க. வச்சுட்டு இந்த அச்சதையை எடுத்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிந்த போற்றி இருந்ததுன்னா அச்சதையால் நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனநிறைவு, அந்த சந்தோஷம் இருக்கும் பாருங்க, அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. இது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து நீங்கள் வளையல் தானம் இதை நீங்கள் செய்யும்போது ஒரு மூணு பேரை கூட கூப்பிடலாம். எங்கள் வீட்டுக்கு வாங்க, இதை மாதிரி பூஜை பண்ணுறேன்னு கூப்பிட்டு அவங்களுக்கு கூட இந்த வளையல், முடிஞ்சால் ஒரு ப்ளவுஸ் பீஸு எது வேணாலும் தரலாம். அதை மாதிரி உங்கள் வீட்டு தெருவில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள், உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, பால்காரங்க, காய்கறி விற்கிறவங்க, பூ பூக்கடையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் முடிஞ்சவங்க வளையல் கொடுங்க. கட்டாயம் கிடையாது, கொடுத்தா நல்லது, அவ்வளோதான். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நேரம் நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், அல்லது மதியம் ஒன்று இருபதுலேருந்து மூணு மணி வரைக்கும் செய்யலாம், அல்லது evening six to eight thirty, இந்த மூன்று நேரங்களில் இந்த ஐந்து பொருள்களை அம்பாளுக்கு முன்பு வச்சு செய்யுங்க. நல்ல ஒரு பலன், ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.